நன்றி நன்றி நன்றி. கையை தட்டினா தான் ஆள் இருக்கிற தெரியும். இல்லைன்னா உட்காந்துக்கிட்டே தூங்குற மாதிரி இருக்கும்ல. என்ன பண்ண ஆடி வந்த உறவை நாடி வந்த பாட்டு இதே தானே பாடுறேன். எனக்கு என்ன இருந்ததுல ஒரு காலகட்டத்தில் எனக்கு இந்த பாட்டை விட்டா வேற பாட்டை தெரியாத உள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நானும் பாட்டை மாத்தலாம்னு நினைக்கிறேன்.
அந்த பாட்டுக்கு அவ்வளோ தூரத்துக்கு மதிப்பு இருக்கு.
சரி பாடுறேன் பாடுறேனே, நீங்க சொல்லிட்டீங்கப்பா கண்டிப்பா பாடுறேன், கவலைப்படாது. கழகத்தை தேடி இந்த இடத்தை நாடி வந்திருக்கிற இடத்திலே கழகத்திற்கு எதுவாக ஏதாவது சத்தம் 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 இல்ல இருப்பா வர என்னமோ சொல்லு. அங்க என்ன நான் எதிர்பார்க்கறது வரணும்லப்பா.
செத்த பொறுப்பா, செத்த பொறு.
இந்த எங்க அந்த விளக்கமா இருக்கு எங்க அது சத்தம்? இப்ப பாரு, உன் கழுத்தை பிடிச்சி நெரிக்க போறேன்.
கோமதி அக்கா
சத்தம்
எதிர்பார்ப்பு வரலையே,
யாரு சொல்லணுமோ அவங்க சொல்லணும்ல.
எதிர்பார்த்த சத்தம் வரலையே.
என்னது சத்தம்? ஆளோலம் சோ குவியது குயிலா அல்லது குழலா குழலெழுது யாழ் எழுதி என்பது மக்கள் மழலை சொல்களாதவர் என்று சொல்லையும் மீறி ஆளோலம் சோ. பாடலை ஒப்பிடும் பொழுது, ஒரு சாரீரத்தை ஒப்பிடும் பொழுது எதோட ஒப்பிடும் பத்தியா? முதல்ல எடுத்தோடனே குயில். ஏன்
எவ்வளோ இனிமையா இருக்கும்.
அதனுடைய சாரீரம்
நல்லா நாக்கில்
சும்மாவே
மறையுதா அப்படியே.
அருமையான சாரீர வளமை, நல்ல ஞானம், இப்பேற்பட்ட சாரீர வளமை படைத்த பெண்மணியார் இங்கு ஏன் வந்தார், எதற்காக வந்தார் என்றெல்லாம் யோசிப்பதை காட்டிலும் அவருடைய சாரீர வளமை எம்மை பாட தூண்டுகிறது. எப்படி என்றால், ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே, காவல் தடை தாண்டியே காதல் துணை வேண்டியே ஆகாய தாமரை அருகில் வந்ததே. ஆகாய தாமரை அருகில் வந்ததே. நாடோடி பாடலில் உருகின்றதே. காவல் தன்னை தாண்டியோ காதல் துணை வேண்டியோ ஆகாய தாமரை
அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே.
மெல்லிசை பாட்டு முழங்கிட கேட்டு இதயமே இலகுதா இளமையிலே. நீ மந்திரம் போல மணி தமிழாலே இசைக்கிறாய் இழுக்கிறாய் இளவரசே. ஒரு மடமாது இணை விரியாது இருக்குமோ மறக்குமோ? ஒரு பொழுதேனும் அருவியை மீனும் விதியுமோ விலகுமோ? என்று முதலீடையெல்லாம் எல்லை தாண்டி போவது கைகள் ஏறும் வேலையெல்லாம் கண்ணி பாடும் பூவிடு முத்தம் தலைவழிட பதித்திட இதயம் தித்திக்கிட புதிய மதுரசம் வழிகிட
ஆகாய தாமரை அருகில் வந்ததே,
நாடோடி பாடலில் ஒழுகின்றதே. நகை முல்லை புதுவிழி குவளை அழகிய அதரங்கள் கரவிந்த பூ உன் கண்களோட கொடியிடை அள்ளி நிறத்தினில் நீரது செவ்வந்தி பூ. செண்பகம் ஒன்று பல்முகம் கொண்டு எனக்கென பிறந்தது.
ஒன்றில் தோன்றும் குறிஞ்சியும் இங்கே குமரியாய் விளைந்ததோ.
மின்னும் வண்ண பூக்களெல்லாம் மாலையாக
மன்னன் சொன்ன மாலை எந்த நெஞ்சை தொட்டு ஆடலாம்.
நெஞ்சை தழுவியது துடங்கிட உறவு விளங்கிட இனிய கவிதைகள் புரிந்திட.
ஆகாய தாமரை
அருகில் வந்ததே நாடோடி பாடலில்
உருகி நின்றதே
காவல் தன்னை தாண்டியே
காதல் துணை வேண்டியே
ஆகாய தாமரை
அருகில் வந்ததே
நாடோடி பாடலில்
உருகி நின்றதே.
அகங்கார பூஜனம். நன்றி நன்றி நன்றி. ஆடம்பர விக்கிரகம் பத்தனை வார்த்தை பசுமுன்னால் உருக்கி வார்த்தை எடுக்கப்பட்ட எழுமிகு சித்திர பதுமை. இப்பேற்பட்ட சாரீர வடமை படைத்தவளை நாம் என்மேலும் பாட வேண்டும் என்றால் வா வா எந்தன் நிலவே வெண் நிலவே என் வாழ்வே நீதான் நிலவே வெண் நிலவே, பிரித்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திட உறவுக்கு வழிவிடவா வா எந்தன் நிலவே வெண் நிலவே என் வாழ்வே நீதான் நிலவே வெண் நிலவே, பிரித்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திட உறவுக்கு வழிவிடவா நிலவே வெண் நிலவே.
என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக பாபா கண்ணே.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக பாவா கண்மணியே.
வீசும் காற்றில் பூசாயமே உலகெங்கோ மனம் பேச உள்ளம் வந்தேனே. நான் ஒன்று சேரும் திருநாடும் உருவாகும் ஜென்மங்களேயும் வாழ்வதை தடுத்திட முடியாது.
நிலவே நிலவே என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே.
காதல் பிரிவென்றால் உள்ளம் தவிக்கிறதே, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே, தீயாய் உலகெங்கும் என்னை சுடுகிறதே, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிகிறதே, உன்னோடு நானும் நிழலாக வருவேனே, உடலோடு உடலாக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாதே. வா வா எந்தன்
நிலவே வெண்ணிலவே
வாழ்வே நீதான்,
நிலவே வெண்ணிலவே,
என் தாடும் தெரியாது, நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திட
அழியாது வரும் தடைகளை உடைத்து உறவுக்கு வழிவிடும்.
வா வா எந்தன் நிலவே நிலவே வாழ்வே நீதான், நிலவே நிலவே. பாடிக்கொண்டிருக்கலாம், காலம் கடந்து கொண்டிருக்கிறது. நன்றி. சந்திக்க வேண்டியவர்களை சரியான கால பொழுதிலே சந்திக்க வேண்டும். காலம் அறிந்து வாழாதான் வாழ்க்கை கோரிழந்த குரங்குக்கு சமமாகும் என்பது முதுமொழி. போதும் பாடினது. இந்த ஆரம்பிச்சிருவாங்க கதை. இளம்புயல் அன்பு சகலை நாரதர் ஜெயமாதவன் அவருடைய ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் இசை புயல் ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் ஆத்துக்கு பக்கம் என்ற பாடலை பாடும்படி அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பு உறவு பெருமக்கள் தாளம்பாட்டி கொண்டம்பட்டி இந்த இந்த வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு சொந்தங்கள் போல இவர்களெல்லாம் எனக்கு எங்கள் சகலைக்கு. ஆக அந்த வகையிலே அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நன்றி. ஏழமக வீட்டுக்குள்ள என்ன என்ன இல்ல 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 பாட எழும்பெறையா வந்தவனே வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே,
விருப்பமா நெகிழி
பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடிய கூடாது. பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனோ தாங்காது.
பார்த்து புட்டா பார்த்து புட்டா
கண்மணியே பொன்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரு வச்ச தென்ன அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, இதன் தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்க அண்ணன் தம்பி கேடு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி கேது புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா,
இங்கு ஓடும் நதி ஒருத்தனுக்கும் சொந்தமில்லை அம்மா.
அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரு வந்தமில்லா சும்மா, அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரே வந்தமில்லா சும்மா.
பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை
இது நம்பி இருக்குது மன்ன,
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இதன் தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஏ சின்ன மணிக்கால நீ முன்னேறித்தான் போடா, சின்ன மணிக்கால நீ முன்னேறித்தான் போடா. நம்ம ஊரு வந்தாச்சு ஓடக்கரைய கண்டாச்சு, காடுகர கழனி விளையுது.
வாலிபத்து கடனை தீக்க தாலி பொண்ணு அப்பேந்தா, தாலிபட்ட கடனை தீக்க தாயார் நம்ம பெத்தெடுத்தா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி உன்ன அப்பேந்தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது, நம்மை
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது என்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு அது என்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
அறுவச்ச தென்னை
இது நம்பி இருக்குது மண்ணு.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா,
ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா,
இது தானாக
வளர்ந்த பாரம்மா, ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
அந்த மிகுந்து தேவர் துந்துவி முழங்க வந்த
துதிவி முழங்க வந்த
இந்திர வணங்கும் எங்கள் கந்த சுவாமி கேதகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கே தகுந்த
சுந்தர நிறைந்த தும்பு போல் சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிங்கு ஏன் வந்தார், ஏன் வந்தார்?
வருகிறார் வனக்காவல். அவரை சந்தித்து பிறகு ஆக வேண்டியதை பார்ப்போம். நாராயண நாராயண.
நம்ம வண்டியில் போல அடிச்சாங்க. இந்த இன்னொரு தம்பி சரவண வண்டியில் போனோம். யார் வண்டி கொண்டு விட்டு வரணுமா?